எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். நீங்களே ஆச்சரியப்படும் அளவுக்கு தெய்வீக மூலிகை, இதை பயன்படுத்தி சகல ஐஸ்வர்யமும் மகாலட்சுமி அம்சமும் பெறலாம், பூஜை அறையில் செய்யுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். ஒரு சில பேர் என்கிட்ட கேட்குறீங்க, சால கிராமம் சாலி கிராமம் ரெண்டு கற்கள் இருக்கிறது. அந்த ரெண்டு கற்களும் நம்மளுக்கு ஒரிஜினலாக கிடச்சிச்சின்னா, யாராவது உங்களுடைய தொன்று தொட்டு உங்களுடைய பாட்டி நம்மளுடைய முன்னோர்கள் அதை வைத்து பூஜை செய்தார்கள், நன்றாகவே இருந்தார்கள் அப்படின்னா, அந்த சாலிகிராம கல் எங்கள் பாட்டி எனக்கு கொடுத்தாங்க, எங்கள் தாத்தா எனக்கு கொடுத்தாரு அப்படின்ற கல் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் அதை வச்சு பூஜை செய்யலாம். பூஜை செய்யறதோடு இல்லாமல் ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். அந்த கற்கள்லாம் வச்சுருந்தோம்னா தெய்வத்துக்கு சமம். இப்போ ஸ்ரீ மகாவிஷ்ணுவே இருக்கிற மாதிரி ஒரு அந்த கல், அதே மாதிரி சிவனே இருக்கிற மாதிரி அந்த அந்த சொரூபமே அந்த ரெண்டு கற்களுக்கும் உரியது. நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, அந்த கற்களை நம்ம வச்சு பயன்படுத்தி வீட்டில் பூஜை அறையில் நம்ம வச்சு படைக்கலாமா, பூஜை பண்ணலாமாமான்னு கேட்குறீங்க. அதனால் சொல்கிறேன், புதுசாக போய் வாங்காதீங்க. புதுசாக நம்ம வீட்டுக்கு அது செட் ஆகுன்றது உங்களுக்கு தெரியணும். ஏற்கனவே யாராவது உங்கள் வீட்டில் வச்சு பூஜை பண்ணவங்களாக இருக்கணும். ஏன்னா ஒரு சில பேர் வாங்கி வைத்து அதனால் ஏதாவது ஒரு எதிர்வினை, நம்மளுக்கு அதை பற்றி பூஜை பண்ணணும்னா கரெக்டாக அதெல்லாம் செய்யணும். முறையாக செய்யலைன்னா சும்மா நானும் வாங்கி பூஜை அறையில் வைக்கிறேன்னு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனை வரும்போது இதால் இருக்குமோ அதால் இருக்குமோ நம்ம நினைப்போம். அதனால் சொல்கிறேன். இப்போ கோமதி சக்கரெல்லாம் கூட சாதாரணமாக நீங்கள் அந்த இடத்துக்கு போனீங்க, நான் வந்து இப்போ அந்த யமுனை நதிக்கு நான் போகிற அந்த நதி இடத்துல எனக்கு கிடைக்குது, நான் அந்த இடத்துக்கு அந்த ஊருக்கு நான் போனேன், அங்கேயே நான் வாங்கினேன் அப்படின்னா ஓகே. அந்த கோமதி சக்கரம் கூட எனக்கு தெரிஞ்சது நான் சொல்ல வரேன், அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். புதுசு புதுசாக நம்ம அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வைக்கும் பொழுது நமக்கு நம்மளுடைய ராசிக்கு அது செட் ஆகுதான்னு பார்த்துட்டு நம்ம எதுவாக இருந்தாலும் நம்ம செய்யணும். இப்போ பூஜையில் இப்போ சுவாமி படங்களே கூட உக்கிர தேவதைகளை சில பேர் தெரியாமல் வச்சு வழிபடும்போது அதில் கரெக்டான அதுக்குரிய இதெல்லாம் நம்ம செய்யணும். அதுக்குரிய பூஜை புனஸ்காரங்கள்லாம் கரெக்டாக நம்ம பின்பற்றணும் இல்லைங்களா? அதை மாதிரி இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, தெய்வீக மூலிகை அப்படின்னா ஒரு மூலிகை அது ஒன்றுமே பண்ணாது. இப்போ வந்து இந்த வெள்ளை இருக்க கட்டை இருக்கு இல்லைங்களா, வெள்ளை இருக்க விநாயகர், வெள்ளை இருக்க கட்டை, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நிலைவாசலில் தாராளமாக வைக்கலாம். அதெல்லாம் எதுவுமே பண்ணாது. அதெல்லாம் வந்து வீட்டுக்கு கெட்டதை உள்ளே கொண்டு வராமல் இருக்கும். அதை விட வெள்ளை இருக்க விநாயகரை நம்ம வீட்டு பூஜை அறையில் உயர்ந்த இடத்துல நீங்கள் வச்சு அதை வணங்கிட்டு வரும்போது பாதையிலே தடப்பட்டு நிற்க போகிற மாதிரி இருக்கிற வீடுங்க கூட கரெக்டாக முடிவு பெற்றுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு மூலிகை. இப்போ என்னென்னா, இப்போ மூலிகைனாலே உங்களுக்கு உடனே என்னடா இது அம்மா ஏதோ ஒரு மூலிகை பற்றி பேசுகிறாங்களே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இந்த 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 நான் சொல்கிற இந்த மை தான் அது வச்சுக்கோங்க, மூலிகை கலந்த மையின்னு வச்சுக்கோமே. அந்த மையை நீங்கள் பூஜை அறையில் பயன்படுத்தும் பொழுது நம்மளுக்கு தெய்வம் அந்த இடத்துல நிலை கொண்டு இருக்கும், மகாலட்சுமியோட அம்சம் முழுவதுமாக அந்த இடத்துல நிறைந்திருக்கும் என்பது அர்த்தமாகும். நம்மளுக்கு இந்த வீண் விரைய செலவு, வெட்டி செலவு இதெல்லாம் வராமல் போகும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அரகஜா என்பது. அரகஜாவை எப்படி பொதுவாக அதை நம்ம தயாரிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தனியாக அரகஜா என்பது ஒரு வாசனை திரவியம் தான். அதை தனியாக உபயோகிக்காமல் நம்ம என்ன பண்ணணும், அதை வாங்கிட்டு வந்து அந்த அரகஜா மையின்னு வாங்கிட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணால், மஞ்சள் குங்குமம் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மஞ்சள் குங்குமத்தில் கலந்து, மஞ்சளில் கலந்து மஞ்சள் பொட்டு வைக்கலாம், குங்குமத்தில் கலந்து குங்கும பொட்டு அதில் வைக்கலாம். அந்த அரகஜா மையை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா நெத்திக்கு இட்டுக்கிட்டு போகலாம். ரெண்டாவது பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணலாம். அதை அந்த அரகஜா என்பது ரொம்ப ரொம்ப அந்த அந்த எப்படி சொல்கிறது, வசீகர சக்தி இதுக்கு அதிகமாக இருக்குது. ரெண்டாவது அமைதியான மன அமைதி தரும். இந்த அரகஜா மையை நம்ம பூஜை அறையில் வச்சு பயன்படுத்திக்கிட்டு வந்தோம்னா இதை என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மன அமைதியை உண்டு பண்ணும். இன்னொரு விஷயம் ஒன்று சொல்கிறேன். பச்சை கற்பூரத்தால் தீயூட்டி தயாரித்து அரசமர குச்சிக்கறி, நவதானியங்கள், புனுகு, ஜவ்வாது, அரகஜா பொடி செய்த சந்தன குச்சி, அத்தர் போன்றவற்றையும் மூலிகையில் சேர்த்து இதெல்லாம் சேர்த்து கூட நம்ம வசியமை தயார்படுத்தலாம், நம்மளே தயார்படுத்திக்கலாம். இன்னொரு தடவை சொல்கிறேன் பாருங்கள். பச்சை கற்பூரத்தில் தீயூட்டணும். ஃபஸ்ட்டு பச்சை கற்பூரத்தை எரிய வைக்கணும். அது மேலே என்ன பண்ணணும், அரச மர குச்சி கறி, அரச மர குச்சியே எடுத்து போடக்கூடாது, அதோடைய கறி, நவதானியங்கள், அந்த நவதானியங்களை எரித்த கறி, அதுக்கப்புறம் புனுகு, ஜவ்வாது, அரகஜா பொடி. அரகஜா என்பது பொடியாக தான் நமக்கு கிடைக்கும். செய்த போன்ற சந்தனக்குச்சி, சந்தனக்குச்சி என்பது சாதாரணமாக நமக்கு கிடைக்கும். அதுவும் நம்ம எல்லாத்தையுமே ஒரு எரி எரித்து அதுக்கப்புறம் அந்த கறி நம்ம பச்சை கற்பூரத்தை எரிக்கிறோம் இல்லைங்களா, அந்த கறி கூட இது எல்லாம் சேர்த்து கலந்தோம்னா வசியமை மூலிகை நமக்கு தயாராகிடும். நம்மளே இதை செய்யலாம். நம்மளே இதை செஞ்சு சில பேர், நிறைய பேர் இதை ஒரு வியாபாரமாகவே செய்யறாங்க இல்லைங்களா. இதை நம்மளே இந்த நான் சொல்கிற மாதிரி நீங்கள் தயார்படுத்திக்கோங்க. அம்மா எனக்கு அரச மர குச்சிலாம் கிடைக்காதும்மா, இதெல்லாம் என்னால் செய்ய முடியாதுமான்னு நினச்சிங்கன்னா பச்சை கற்பூரத்தை ஏற்றிக்கோங்க. அந்த ஏற்றின இடத்துல ஒரு கருப்பு ஒன்று வரும். அது கூட புனுகு, ஜவ்வாது, அரகஜா பொடி இதை செய்த அத்தர் கொஞ்சோண்டு ஊற்றி அதை கலந்துக்கோங்க. அப்பேற்பட்ட வசியமை அது. அதை நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, எந்த இடத்துல வச்சா அதுக்கு அதிக வசியம், மகாலட்சுமி படத்துக்கிட்ட அந்த அந்த வசிய மையை நம்ம வைக்கலாம். ரெண்டாவது நம்ம வச்சுக்கிட்டே இருக்கும் பொழுதே அந்த மையை நம்ம எடுத்து பயன்படுத்தவும் செய்யணும். இப்போ யாராவது உங்ககிட்ட ரொம்ப எரிபொறி மூஞ்ச காட்டுறது, எந்த நேரம் மட்டும் சண்டையை சச்சரும், கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை, இப்படிலாம் இருக்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணலான்னா, அந்த அரகஜா நான் சொன்னேன் இல்லைங்களா, அதை எரித்து அந்த மையில் கரெக்டாக அதை கொஞ்சோண்டு நெய் விட்டு அதை லைட்டாக குழப்புனீங்கன்னா ஒரு மை மாதிரி நம்மளுக்கு வரும். இதை நான் வீடியோவிலே உங்களுக்கு செஞ்சு காமிக்கலாம். எனக்கு அது எடுக்கிறதுக்கு எனக்கு செட் ஆகலைன்னா நான் இப்போ இப்படியே உங்களுக்கு சொல்கிறேன். நான் கலந்து இதை நம்ம நெத்திக்கோ உச்சந்தலையிலோ இட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப, அதான் சொல்கிறேனே, அதிசய மூலிகை அது. ஓகேங்களா? அந்த அரகஜாவை அது கூட பயன்படுத்துறது மூலியமாக தான் நமக்கு அது ஒன்று சேர்ந்து நமக்கு நல்ல ஒரு வசியத்தை கொடுக்கும், வசியத்தன்மை. நீங்கள் ஏதாவது ஒரு வேலைக்கு போகிறீங்க, ஏதோ ஒரு இந்த விஷயம் இன்றைக்கி நான் முடிச்சாகணும், இந்த பிளாட்டை இன்றைக்கி நான் விலை பேசி விற்றாதான் எனக்கான கமிஷன் கிடைக்கும் அப்படின்ற ஒரு இடத்துல நீங்கள் போகும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு வசியமாகி நம்மளுக்கு அந்த வேலை டக்குன்னு முடிஞ்சிடும். அதே மாதிரி அரகஜாவை நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி பச்சை கற்பூரத்தை, ஒரு பச்சை கற்பூரத்தை எரிய வச்சு அதுகளை அரகஜாவை போட்டிங்கன்னா மை மாதிரி தயாராகிடும் இல்லைங்களா? அதை போட்டு மை மாதிரி தயார்படுத்தி கூட நம்ம படம் சாமி படங்களில் பொட்டு வைக்க போகிறோன்னா அதை ஒரு துளி அந்த சாமி படத்துல வச்சு விளக்குல கூட, காமாட்சி விளக்கு, கஜலட்சுமி விளக்குல அது ஒரு பொட்டு நீங்கள் வச்சு பாருங்கள். நிச்சயமாக நம்ம வீட்டில் சகல ஐஸ்வர்யம் பெருகிறத கண்கூடாக நம்ம பார்க்கலாம். நம்ம வீட்டுக்கு பஞ்சம் என்பதே இருக்காது. ஏன்னா நம்ம தான் இந்த மாதிரி விஷயம்லாம் பயன்படுத்திட்டு வரோம் இல்லைங்களா? நம்ம அந்த கையால் தான் அதை பயன்படுத்தணும். அதுக்காக நீங்கள் வந்து ஒரு குச்சி வச்சு அதில் கலக்கிறேன் அந்த மாதிரி செய்யாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு விரலில் பட்டு அது விரலால், உங்கள் விரலால் வலது கையால் எடுத்து நீங்கள் அதை வைக்கும் பொழுது நம்மளுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை உண்டு பண்ணும். நம்ம வீட்டுக்கு, நம்மளுடைய வீட்டுக்கு அதிர்ஷ்டத்தை உண்டு பண்ணுறதோடு இல்லாமல் நம்மளுக்கு பண வரவை உண்டு பண்ணும், செல்வ கடாட்சத்தை நிலைக்க வைக்கும். இதை மாதிரிலாம் செஞ்சு தான் பணக்காரவங்க. நீங்கள் ஒரு சிலர் பாருங்களேன், ஒரு வித்தியாசமான ஒரு வாசனையோடு வருவாங்க. அதிகமாக பார்த்தீங்கன்னா அவங்கள இந்த சென்ட்டெல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க, அத்தர் பயன்படுத்துவாங்க, புனுகு பயன்படுத்துவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அரகஜா என்பதையும் பூசிப்பாங்க. அந்த மாதிரி விஷயம்லாம் நல்ல மணமாக இருக்கும். இன்னொன்று என்னன்னா, ஜவ்வாது பூசிட்டு வரவங்கள பாருங்களேன், அவங்க இப்படி சுற்றி சுற்றி வரும்போதே நம்ம கிட்ட ஒரு மனம் அவங்கள, அவங்க என்ன இவ்வளோ மனமாக இருக்காங்களே, ஒரு மாதிரி தெய்வீக மனத்தோடு இருக்காங்களே நினைக்கிறது அந்த ஜவ்வாது போகிறதுனாலையும். அந்த ஜவ்வாது இதெல்லாம் கலந்து ஒரு மையாக தயார்படுத்தி நீங்களே வச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப சுலபமான ஒரு முறை. இதை நீங்கள் செஞ்சு நீங்கள் வைக்கும் பொழுது, பூஜையில் பயன்படுத்தும் பொழுது நல்லதே நடக்கும். நல்ல பண வரவு இருக்கும், பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.